மன்மன் கண்ண நீலை என்ன ராகம்பா இதே ரகத்தில் இந்த புல்லவாசி உன் புல்லா உள்ள இசையில் புள்ளரிச்சு போய் நிக்கும் என்ன ஏமாத்தி விடாத உன் பொண்டாட்டி நான் இங்க இருக்கிறேன் கண்ட பொம்மை நினைச்சு ஒரு இருந்து அவசரத்துல புடிச்ச குழக்கட்ட மாதிரி மோடிய முக்கமா ஒரு மூஞ்சி கரும்பு தோட்டத்துக்குள்ள காவலி நிக்கிற சிஸ்டி மாதிரி ஒரு உடம்பு என்னது மா வந்துட்டான் வேற ஊத்தல் வேலை பொண்ணா பத்தவளுக்கு இவனை தலகையில கட்டி ஒவ்வொரு மாதிரி என்ன பார்த்தாலும் தவறாக பண்ணிட்டே இருக்கீங்க என் மகனும் நீங்களும் சந்தோஷமா இருக்கணும் எனக்கு ஒரு வாரியத்தை உருவாக்கி தரணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் வாரிசா உன் மகளை வெடிக்கத்தை பார்த்தா வெறுப்பாரு பயமா இருக்கு அப்புறம் எப்படி வாய்ஸ் அப்படி எல்லாம் சொன்னாதீங்க மாப்பிள்ள ஏழு உன் மகளை நான் தொடங்க விடுறதுல மாப்பிள்ள ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த அவித்த விட்ட பொங்கல் அள்ளி முடிகிறது சபதம் செஞ்சுட்டேன் ராத்திரி நேரத்துல பின்பக்கமா பாக்குறவெல்லாம் இனிப்பு சாசம் நினைச்சு பயந்து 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 ஓடுறாங்க மாப்பிள்ள ஜாக்கிரத அடிச்சு கொண்டுடுவாங்க திருப்பதில போய் நேரம் மட்டும் போடு புண்ணியமாக கிடைக்கும் மாப்பிள்ள அழகு சத்தர் அதிகூர்த்தி ஒப்பாட்டி கிடப்பான்னு சொல்லியாரு அப்பவே சொல்லிட்டான் அது குடிய சீக்கிரம் நடக்கத்தான் போகுது நான் இருக்க வேண்டிய இடமே வேற மாப்பிள்ள மவளை ராமாயி

எனக்கு பக்கத்து வீட்டுல செக்கச்ச வேர்னு ஒன்னே முக்கா கஜ உயரத்துல அரைக்கஜ அகலத்துல இருபத்தஞ்சு வயசுல ஒரு பொண்ணு அவ காலையில குளிச்சுட்டு குந்தலை கோதி விட்டுட்டு வீதியில நிக்கிறத பார்த்தா என் மனசு மனப்பாதையில போற மாட்டு வண்டி மாதிரி தனக்கு தடக்குன்னு அடிச்சுக்குது நான் அந்த மயக்கத்துலயே காலையில சாப்பிடுறத மறந்துட்டேன் அவ திருவாரூர் தேர் மாதிரி அசஞ்சி அசஞ்சி வீதியில போறதை சாப்பாடு ராத்திரி சாப்பாடு உண்டா அதுவும் இல்லையே அவன் மானா மதுரை மல்லிகை மணக்க மலக்க வச்சுக்கிட்டு நிலா வெளிச்சத்துல நிக்கிறத பார்த்தா கணக்கு என்ன என்ன அந்த பொண்ணுக்கு என்ன சிங்காரி அவ பேரை சொன்ன நாட்டுல தேனத்தடவுன் மாதிரியசி மனசுல ஒரு குசி சிஞ்சாரி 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 அப்பா அசிங்கமா கட்டி பிடிக்கிற வைக்கமா இல்ல அதுக்குதான் குடும்பக்கார சொன்ன அப்ப தப்பா நினைக்காதீங்க கணக்க பிள்ள சிங்காரிய சிந்தனையில ஓட விட்டுட்டேன் பொம்பளைன்னா அவதான் பொம்பளை சோதியார் அப்பவே சொன்னானே உனக்கு வாட்டம் சாட்டமா ஒரு அப்பாட்டி அடப்பாரு அவ இவதான் வேண்டாமா அவ ஒரு மாதிரி ஆமா இந்த மல்யுத்த வீரன் மல்லாங்கனால மாயாண்டி தெரியுமா உனக்கு ஆமா ஒரே நேரத்துல பத்து பேரை குத்துவானே அவ சிங்கமா அந்த சிங்கம் இப்ப எப்படி அசிங்கமா இருக்குன்னு தெரியுமா வாழ்க்கையா காட்டரும மாதிரி இருந்தவனை கரப்பாம்பூச்சி ஆட்சி காலடியில இருக்க வச்சுட்டாலே அவன் மேல நீ ஆசைப்படலாமா அவன் கிடக்கா அவனுக்கு மல்லிகத்துல எழுதி எப்படி குத்துருங்க தெரியும் அவனுக்கு இதுல நுணுக்கங்கள் பத்தாது நான் கொஞ்சம் விவரமானவன் அவளை வளைச்சு மடக்கி போட்டு என் வப்பாட்டி ஆக்கல என் பேரு சபலம் சன்மானந்தம் இல்ல இந்த அழுத்து போயிட்டா நீ உருட்ட அவ்வளவுதான் வாசியமே இந்த வரையே பழத்திலே தடவி நீ ஆச பொண்ணு கிட்ட குடுத்துட்டா அந்த புல் புல் ஓங்கிட்ட ஜில் ஜில் பாபா பொன்ன நம்பலாமா அரே என்ன கன்னி கட்ட ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க ஐயா அஞ்சா பஜன் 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 இத கொண்டு போய் நீ ஆச பொண்ணு கையில குடு அவ உடனே சாப்பிடுவா சாப்பிட்ட உடனே களி மடிய எடு போதை ஏறி உன் மடியில ஓடி வந்து உள்ள